Hey guys, welcome to Mister Vishwa. நான் உங்கள் விஸ்வநாதன். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, கார் வாங்கணுன்ற ஆசை எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். அந்த ஆசை எனக்குள்ளேயும் இருந்துச்சு. ஸோ கார் வாங்குறதுக்காக நான் பட்ட ஸ்ட்ரகிள் எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் நிறையா வீடியோவில் பார்த்துருக்கேன், ஒரு காரை சேல் பண்ணக்குள்ள அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு கவர்லாம் போட்டு இழுத்து விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இது மாதிரிலாம் வச்சு அடிப்பாங்க, அந்த பர்த்டேக்கெலாம் வச்சு அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது அதாவது பூஜை போடுவாங்க, சின்னதாக ஒரு பூஜை போட்டு கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான். பட் நம்ம காருக்கு இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தேன். ஸோ கிடைக்கல. ஏன் இவ்வளோ டவுட்டாக சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு இந்த டவுட்டு முதல்ல வந்துருச்சு, ஏனோ தானோ தான் கார் கொடுப்பாங்க அப்படின்றது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷோரூம் போகக்குள்ள இப்போ நீங்கள் சைடில் பார்க்குறீங்களே, அந்த பைக்கில் தான் நான் போனேன். நான் என்னோடய பைக்கு தான் அது. ஸோ இவனை புக் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறமேட்டுக்கே தான் எனக்கு இன்னொரு பைக்கு சைடில் காமிக்கிறேன். அந்த பைக்கை புதுசாக வந்துட்டு ஸ்கூட்டி நாங்கள் வந்து எடுத்திருந்தோம். அதுக்கு அடுத்தது இவன் வந்தான். அப்புறம் இப்படி தான் வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ காரு புக் பண்ணப்போ எந்த வித டீட்டெயிலுமே சொல்லலை. எந்த வித டீட்டெயிலுமே சொல்லாமல் எப்படின்னா, கார் சாவியை கையில் கொடுத்துட்டாங்க. அந்த பெருசாக ஒன்று கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பொக்கை மாதிரி, அந்த சைடில் போட்டோ வைக்கிறேன். ஸோ அதை கையில் கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருசாக காரை பற்றின எக்ஸ்பிளனேஷன் எதுவுமே கொடுக்கல. காரை கையில் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். இது நீங்கள் ஓட்டி எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. இது என்னுடைய ஃபஸ்ட்டு கார். எனக்கு காரை பற்றின ஐடியா கிடையாது. ஓட்டியிருக்கேன், கார் ஓட்ட தெரியும். ஆனால் இருந்தாலும் புது காரில் இதெல்லாம் இருக்கும், இந்தந்த ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்ற அளவுக்கு என்கிட்ட பெருசாக எதுவுமே எக்ஸ்பிளனேஷன் எதுவுமே கொடுக்கல. ஆனால் ஃப்யூச்சர் நிறையா இருக்கலாம். எனக்கு இந்த வைப்பர் இதையே நான் வந்துட்டு எவ்வளோ நாள் தெரியுமா கழிச்சு கற்றுக்கிட்டேன் நான். எனக்கு வைப்பரே ரொம்ப நாள் கழிச்சு தான் கற்றுக்கிட்டேன். ஸோ இது எதுக்காக உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். நீங்கள் தைரியமாக அந்த இடத்துல கேள்வி கேட்கணும். ஏன்னா இந்த பேக் எண்டில் ஒரு டீம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி கஸ்டமர்ஸை கொஞ்சம் இதுவாக நடத்துகிறவங்க, அதாவது பணக்காரங்க ஏழை அந்த மாதிரி பார்த்து நடத்துகிறவங்களோட இதில் ஒரு டீம் கணக்கெடுக்கிறாங்க. அந்த டீம்லாம் மெயில் பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. ரிவ்யூவில் தப்பாக கொடுத்துட்டிங்கன்னா கெஞ்சுவாங்க. ஷோரூம்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணி, சார் தயவு செஞ்சு அந்த மெயிலேருந்து ஏதாவது எக்ஸ்கியூஸ் போட்டு எடுங்க சார் அப்படின்ற மாதிரி கெஞ்சுவாங்க. ஓகே, எனக்கு இந்த ஃபாக் ஆகிடுச்சு. இதில் கொடுமை என்னன்னா, காரை எடுத்துகிட்டு வந்துட்டேன். காரை எடுத்துகிட்டு வந்தேன், பூஜை போட்டாச்சு. அடுத்த நாள் வெளியில் போகிறேன், ஏசி எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு தெரியல. ஆன் ஆஃப் தெரியும், ஆன் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஸோ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறனால ஈசிஆரில் சொல்லுங்க சிக்னல் தாண்டோன்னா மழை பிடிச்சிக்கிச்சு. மழை பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஃபுல்லாக எல்லாம் ஃபாக் ஆகிடுச்சு கார் ஃபுல்லாகவே. எனக்கு ரோட்டில் தெரியவே இல்லை. வண்டி அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன் நான். எனக்கு பயமாச்சு. பார்க்கிங் லைட்டை போட்டு நான் அப்படியே வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டேன் நான். ஸ்டாப் பண்ண உடனே ஒருத்தர் இவரு தான் போலீஸ்காரர் தான் அங்கேருந்து வந்தார். சத்தம் போட்டார், சார் இல்லை சார் எனக்கு இந்த ஃபாக் ஆகிடுச்சு, எனக்கு தெரியல சார் அது எப்படி எடுக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் எட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு அந்த வெளியிலேருந்து காற்று உள்ளே வர்ற மாதிரி வந்துட்டு ஒரு ஆப்ஷன் இதில் ஒன்று இருக்குது, அதை வந்துட்டு ஆன் பண்ணி கொடுத்தாரு. அதை ஆன் பண்ணோடனே கொஞ்ச நேரத்தில் அப்படியே இந்த ஃபாக் எல்லாம் போயிடுச்சு. அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கேவலமாக ஒரு காரை வந்துட்டு சேல் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இவ்வளோ ஒஸ்ட்டாக வந்துட்டு ஒரு கார் சேல் பண்ணவே முடியாது. அதே போல் காரை பற்றின ஒரு டீட்டெயில் கிடையாது. ரெண்டாவது காருக்கு முன்னாடி எனக்கு வந்துட்டு ஸ்க்ராட்ச் பண்ணி வச்சுருந்தாங்க வீல் கிட்ட வந்துட்டு. ஸோ முன்னாடி வந்துட்டு ஸ்க்ராட்ச் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டைம் பஞ்சர் ஆயிடுச்சு வண்டி, டயரு குத்தி கிழிச்சிருச்சு, அதுக்கும் ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. காரை பற்றின ஏதாவது டீட்டெயில் கேட்க போனோம்னா கார் சேல் பண்ணுற வரைக்கும் ரெஸ்பான்ஸ் ஓரளவுக்கு வந்துச்சு, ஓரளவுக்குலாம் கிடையாது. அந்த ஒரு பையன் மட்டும் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அங்கே ஷோரூம்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பில்லு பில்லு பில்லுன்னு ஒரு 4-5 பேர் உங்ககிட்ட வருவாங்க. வந்துட்டு சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் வேணும், என்ன சார் கார் பார்க்குறீங்களா, கார் பார்க்குறீங்களா, வாங்க சார் போகலாம் அப்படிம்பாங்க. அப்படி தான் கேட்டாங்க. ஸோ கிண்டலுக்காக சொல்ல அப்படியே தான் கேட்டாங்க எங்கள்கிட்ட. கேட்டுட்டு சார் நான் ஆல்ரெடி கார் எடுத்துட்டேன், ஸோ ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னு. சரி ஓகே சார், மேனேஜர் அங்கே இருப்பார், நீங்கள் அங்கே போய் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கலந்துக்குவாங்க. நம்ம உட்காந்துருப்போம், 10 நிமிஷம் உட்காந்துருப்போம், 5 நிமிஷம் உட்காந்துருப்போம், ஒரு மணி நேரம் மேலே நம்ம உட்காந்தா இருப்போம். ஆனால் பெருசாக ரெஸ்பான்ஸ் அப்படின்றது இருக்காது. ஸோ கார் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படியோ அது தெரியாது, பட் அந்த காரை சேல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க ரொம்ப கண்ணுங்கருத்தமாக இருந்து தான் ஆகணும். அதனால் உங்களுக்கு கார் ஷோரூம் நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு சின்ன ஸ்ட்ரகிள் ஆகுது அப்படின்னா தயவு செஞ்சு கொஸ்டின் ரைஸ் பண்ணுங்கள். சண்டை கேள்வி கேளுங்க. சண்டைன்றதை விட கேள்வி கேட்க ஆரம்பிங்க. அந்த இடத்துல நான் கார் புக் பண்ண வந்திருக்கேன், எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. அதே போல் எனக்கு வந்துட்டு ஒரு 6 மாதம் கழிச்சு ஒரு ஃபீட்பேக் எடுக்கிறதுக்காக ஒருத்தர் வராரு. அப்போ தான் எனக்கு தெரியும் இதனுடைய முழு விவரங்கள் எல்லாமே வந்துட்டு என்னன்னா, கார் கொடுக்க கொள்ற பூஜை போட்டு கொடுக்கணுமா, காரை பற்றி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். ஸோ இங்கெல்லாம் இப்படி இருக்குது சார், இது இப்படி இருக்கும், பிரேக் எப்படி அடிக்கணும், டிரைவிங்க்கு கிடையாது. ஸோ நம்ம பிரேக்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும் அந்த மாதிரியும் சரி, இங்கே இருக்கிற இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தையும் சரி, ஸோ அதுக்கப்புறம் உள்ள ஏசி ஆப்ரேட்டிங்காக இருக்கட்டும், இல்லை சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை டோர் லாக் பண்ணுறது, இல்லை வண்டியில் வந்துட்டு வேறு ஏதாவது அலாம் ஃபியூச்சர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவான். அதுவே எங்களுடைய ரிலேட்டிவ் ஒருத்தர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் இதே சேம் தான். பட் அவங்க வந்துட்டு டெல்டா போனாங்க, நாங்கள் டெல்டா ப்ளஸ் போயிட்டோம். அதுக்கு அடுத்த வேரியண்ட்டை நாங்கள் போனோம். ஏன்னா அலாய் வீலுக்காக தான் அது போனோம் நான். ஓகே, இப்போ அவங்க வந்துட்டு கார் புக் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 2 ஹவர் அவங்கள உட்கார வச்சுட்டாங்க. 2 ஹவர் உட்கார வச்சு காருக்குள்ளே இருக்கிறது இந்த லைட் அட்ஜஸ்ட்மெண்ட், இங்கே ஒரு லைட் இருக்கும், இதை பற்றி நான் தனியாக வீடியோ போடுறேன், நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. இந்த லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருந்து உள்ளே இருக்கிற சின்னதாக அந்த சீட்டை பின்னாடி நவுத்துற வரைக்கும் வந்துட்டு அவ்வளோ கிளியர் கட்டாக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி 2 ஹவர் கிட்ட அவங்கள அனுப்பியிருக்காங்க. Because our car, our already வந்துட்டு கார் வச்சுருந்தவர். ஓ, அப்போ வந்துட்டு ஒரு வேலை தான் நம்மளை முடிவு பண்ணுது, பணம் தான் நம்மளை வந்துட்டு முடிவு பண்ணுதா அப்படின்ற மாதிரி அப்போ தான் எனக்கு யோசனையாக வந்துச்சு. நான் கூட இப்படி தான் நடக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வரக்குள்ள அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிச்சு, இது எல்லாமே நடந்துச்சு. ஆனால் ரொம்ப பயங்கர டிசப்பாயிண்டட்.
ஏன்டா இந்த ஷோரூம் போனோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஷோரூம் போகிறீங்கன்னா முதல்ல வந்துட்டு நீங்கள் காரை பிக் பண்ணுறீங்கள, காரை எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் காரை சுற்றி பாருங்கள். உங்கள் காரில் எங்கேயாவது டென்ட் இருக்கா, ஸ்க்ராட்ச் இருக்கா, எங்கேயாவது வந்து கீறி வச்சிருக்கிறானுங்களா அப்படின்றத சுற்றி பாருங்கள். காரை சுற்றி பாருங்கள், வண்டி மேலே பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துட்டு பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் ஒரு சிலருக்கு வந்துருக்கு, சீட்டு ஸ்டக்காகி ஸ்டக்காகி போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஏன்னா இப்படி இழுத்த உடனே முன்னாடி வந்துடணும், இப்படி விட்ட உடனே பின்னாடி போயிடணும். ஆனால் அது என்ன ஆகுதுன்னா இப்படி போகக்கூட இப்படி ஃப்ரீயாக போகலை. அது என்னன்னா அப்படியே பிடிச்சி பிடிச்சி போகுது. அது இல்லாமல் அந்த கீழே அந்த லாக் மாதிரி இருக்கும், அதை அழுத்தி பிடிச்சிட்டு தான் விடுறாங்க. நானும் பார்த்தேன் நான். ஸோ அந்த மாதிரி இஷ்யூ வருதுன்றாங்க. அதே போல் வந்துட்டு இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. அதில் ரொம்ப பேசிக் என்னன்னா நீங்கள் காரை மட்டும் சுற்றி பாருங்கள். அப்புறம் பேனட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பேனட்டில் ரொம்ப தூசாக இருக்கா, ஸோ எப்படி இருக்குது, கறி ஏதாவது அண்டி போயிருக்கா அப்படின்றத வந்துட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் சைலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சைலன்ஸ் இருக்குன்ற கையை விட்டு இப்படி வந்துட்டு ரொட்டேட் பண்ணி தொட்டு பாருங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு இந்த மண் சாரி வந்துட்டு அந்த கருப்பு கலரில் டஸ்ட் ஏதாவது வந்திருக்கான்னு பாருங்கள். புகை அடைஞ்சு போச்சுன்னா எப்படி இருக்கும், அதிகமாக நம்ம வண்டி ஓட்டி இப்போல்லாம் நம்ம தொட்டு பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. முன்ன உங்களுக்கு அந்த காரை பற்றின எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், பூஜை போட்டு கொடுக்கணும். இதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா காரை நீங்கள் வாங்குங்க. ஸோ கார் வாங்குறது எனக்கு இவன் லக்கி மேன் தான், இவன் எனக்கு லக்கி சாம் தான். ஸோ இருந்தாலும் இவனை வரக்குள்ளே கீரை வச்சு கொடுத்துட்டாங்க. அதுதான் பயங்கர டிசப்பாயிண்டட். ரெண்டாவது எனக்கு காரை பற்றி பெருசாக எதுவுமே சொல்லலை. இத்தனைக்கு நான் வந்துட்டு ஆல்ரெடி யூடியூப் சேனல் ஆல்ரெடி போயிட்டுருக்கு, அதில் ஒரு 60,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசி சொன்னது தான். அப்படி சொல்லியும் எனக்கு இவ்வளோ லட்சத்தில் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான். ஸோ ரொம்ப இதுவாக இருந்துச்சு. நான் சொல்லிட்டேன் நான். அதுக்கு அடுத்தது எனக்கு ஒருத்தவங்க வந்தாங்க. ஸோ அவங்கள அங்கே ரெஃபர் பண்ணல, நான் வேறு ஷோரூம் தான் ரெஃபர் பண்ணேன். ஸோ ரெஃபருன்றதை விட அங்கே போகாதீங்க, இதை விட எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் மோசமாக இருக்காது. ஏன்னா ஒருத்தர் அவங்களுடைய லைஃபு, ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு 1000 காரை சேல் பண்ணலாம், பட் நமக்கு இது சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ அப்படியே இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு வேறு காரை மாற்றுறது அப்படிலாம் கிடையாது. நம்ம வேணா ஒரு 5-6 வருஷம் ஓட்ட போகிறோம், 10 வருஷம் கூட ஓட்ட போகிறோம் நம்ம. அப்போ நம்மளுடைய லைஃப் கூட வந்துட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறவன். ஸோ அப்படி இருக்கிற ஒரு வண்டியை நம்ம வந்துட்டு ரொம்ப லத்தாச்சிக்காக நான் எடுத்துகிட்டு போப்போ அப்படின்ற மாதிரி வந்துட்டு, அதாவது வேண்டா வெறுப்பு குப்பில் பற்றி காண்டா வெறுப்பு பேர் வச்ச மாதிரி எடுத்துகிட்டு போப்போ அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. இதுதான். பட் சொன்ன டைமுக்கும் பெருசாக டெலிவரி கிடையாது, டிலே தான் பண்ணாங்க. ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி, ஆக்சுவலி இதை நான் மெயினாக சொல்லி ஆகணும். நான் புக் பண்ணது ஒயிட்டு, ஆனால் எனக்கு கடைசியில் இவன் தான் வந்தான். பட் என்னோட லக்கு இவன் கிடச்சிருக்கான் அப்படின்றது வேற, இவன் எனக்கு வந்திருக்கிறது சந்தோஷம் தான் எனக்கு. பட் ஆனால் நான் புக் பண்ண காரு இந்த கார் ஓகே, இந்த கார் அவைலபிளாக இருக்குது, கடைசி வரைக்கும் எது கேட்டாலும் இருக்குது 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 இருக்குது. ஆனால் லாஸ்ட் டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணுவீங்களே, அதை வச்சு அச்சோ சார் இதை பண்ணியிருந்தா கண்டிப்பாக அது கிடச்சிருக்கும் சார், இப்போ ஒயிட் இல்லை, பட் நீங்கள் ரோட்டில் போகக்கூட லாங் டிரைவ்லாம் போகல உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் சார், இந்த காருக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவங்க ட்விஸ்ட் பண்ணி மாற்றி விட்ருவாங்க.
ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதனால் உங்கள் காரை சேஃப் அண்ட் இப்போ அதாவது வாங்கக்குள்ள இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு வாங்குங்க. அதே போல் நமக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் புது காரை பார்த்த உடனே. ஸோ ரொம்ப வந்துட்டு சந்தோஷமாக இருக்கும். அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இதெல்லாம் மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க. நான் பண்ண தப்புனால இவன் கிடச்சிருக்கான், எனக்கு சந்தோஷம். எல்லாருக்குமே இவனை மாதிரி அமையவானா அப்படின்றது வந்துட்டு ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ராட்சு அப்படின்றது வேற ஏதாவது இன்டீரியர்லாம் ஓட்டின காரை கொண்டு வந்து இவங்க ஃபுல்லாக வந்துட்டு வாட்டர் வாஷ் பண்ணிட்டு ஃபுல்லாக கொடுத்துட்டாங்கன்னா அது சொல்கிறேன் நான். ஆனால் இப்போ அப்படி பண்ண முடியாது. இப்போ இருக்கிற டைமிங்கில் பண்ண முடியாது. கார் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த சைடில் வரும், இந்த டோர் ஓப்பன் பண்ணோன்னு சைடில் இருக்கும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கார் எப்போ வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க அப்படின்றத. சரி, ஓகே கைஸ். ஸோ இதுதான் உங்கள்கிட்ட சொல்ல நினச்சேன். எக்ஸ்பீரியன்ஸும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஷோரூமில் எனக்கு என்னுடைய அனுபவம் கேவலமான ஒரு அனுபவத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன் நான். அதுக்கடுத்தது என்னுடைய இவனை நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவுட்டர் லுக்கு இவன் எப்படி இருக்கான், ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்க, இன்ச் பை இன்ச்சாக காரில் என்னென்னலாம் வருது அப்படின்றது எல்லாத்தையுமே சுற்றியும் ஒரு ரவுண்டு வந்துட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்டீரியரில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்கலாம். எந்த அளவுக்கு இந்த வீடியோஸ் வியூஸ் அவ்வளோ சீக்கிரம் போகுதோ இல்லை நிறையா வந்துட்டு லைக் இந்த மாதிரிலாம் ஏதாவது வருதோ அதை பொறுத்து நான் சீக்கிரமாக எல்லாத்தையும் மேக் பண்ணிடுவேன். ஏன்னா ஒரு வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஒரே ஆளாக கேமராவையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வண்டியும் இதையும் மைக்கையும் ஹேண்டில் பண்ணி இதெல்லாம் ரொம்ப வேலை அதிகமாக இருக்கா. அதனால் எவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இந்த வீடியோஸ் வியூஸ் அதிகமாக போகுதோ, நிறையா லைக்ஸ் வருதோ, உங்களுக்கு தேவை இந்த ஃப்ரான்ஸ் காரோட உங்களுக்கு எக்ஸ்டர்னல் லுக்கு தேவை, என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத டெல்டா ப்ளஸ்ல நீங்கள் பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்டீரியர்லேயும் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர்த்துக்கு இது போர் அடிச்சிருக்கும், கடுப்பேற்றிருக்கும்னுலாம் தெரியாது. பட் நானும் கார் வாங்க கூட இந்த மாதிரி ஒரு சிலர்லாம் பேசின வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். அப்போ காண்டாக தான் இருந்துச்சு. இப்போ சரி, ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு வேற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். கார் சம்மந்தப்பட்ட வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.